கடலூர் மாவட்டத்தில் கனமழையால் பாதிக்கப்பட்ட 500 மாற்றுத்திறனாளிகள் மற்றும் துப்புரவு பணியாளர்கள் குடும்பங்களுக்கு News 7 Tamil மற்றும் ஆரம் அப்பாவு தொண்டு சார்பில் நிவாரணப் பொருட்கள் வழங்கப்பட்டன. காட்டுமன்னார் கோயில் அடுத்துள்ள வீரநத்தம் கிராமத்தில் 500க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் வசித்து வருகின்றனர். சில மாதங்களுக்கு முன்பு பெய்த கனமழையால் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்ட மாற்றுத்திறனாளிகள் மற்றும் துப்புரவு பணியாளர்கள் அத்தியாவசிய பொருட்களின்றி தவித்து வந்தனர். இதனை அறிந்த News 7 Tamil அன்பு பாலம் அமைப்பு விலங்காட்டூர் ஆரம் அப்பாவு தொண்டு நிறுவனம் மற்றும் கிறிஸ்துவ தமிழ் ஆலயம் ஆகியவற்றுடன் இணைந்து உதவிக்கரம் நீட்ட முன்வந்தது. அதைத் தொடர்ந்து ஆரம் அப்பாவு தொண்டு நிறுவன தலைவர் சுகந்தி அப்பாவு தலைமையில் நிர்வாக இயக்குனர் கோமதி, இயக்குனர் ராமு ராஜேஷ் ஆகியோர் முன்னிலையில் கிராமத்தில் உள்ள 500 குடும்பங்களுக்கும் துப்புரவு பணியாளர்கள் மற்றும் மாற்றுத்திறனாளிகளுக்கும் நிவாரண தொகுப்பு வழங்கப்பட்டது. இதில் தொண்டு நிறுவன உறுப்பினர்கள் கீர்த்திகா, சார்லஸ், ஜான்சிராணி, பரமேஸ்வரி, வீரநத்தம் பிரபாகரன், ஸ்டாலின் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு பாதிக்கப்பட்ட மக்களுக்கு பாய், போர்வை, மளிகை பொருட்கள், காய்கனிகள், குழந்தைகளுக்கு தேவையான அத்தியாவசிய பொருட்கள் உட்பட 20க்கும் மேற்பட்ட பொருட்களை வழங்கினர். நிவாரண தொகுப்பை பெற்றுக்கொண்ட பொதுமக்கள் News 7 Tamil அன்பு பாலம், ஆரம் அப்பாவு தொண்டு நிறுவனம் மற்றும் கிறிஸ்துவ தமிழ் ஆலயம் ஆகியவற்றுக்கு இதயம் கனிந்த தங்களது நன்றியை தெரிவித்தனர்.
வீரநத்தம் கிராம பகுதிகளுக்கு போர்வை மற்றும் பாய் இதர அத்தியாவசிய பொருட்கள் வழங்கப்பட்டது. கடந்த மாதம் இதே போல் சிறகடந்தநல்லூர் கிராமத்தில் அரிசி மற்றும் காய்கறிகள் வழங்கப்பட்டது. அவங்களுக்கு ஆரம் அப்பாவு ஃபவுண்டேஷன் சார்பாக நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நியூஸ் 7 அவர்களுக்கும் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன்.
ஆரமப்பா ஃபவுண்டேஷன் நிறுவனம் மூலமாக நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, வீரநத்தம்ங்கிற கிராமத்தில் வந்து இன்றைக்கி வந்து வெள்ளத்தில் பாதிக்கப்பட்ட ஜனங்களுக்கு அநேக பொருட்களை கொடுத்தோம். குறிப்பாக காய்கறி, அரிசி பருப்பு, பாய், தலகாணி, பெட்ஷீட் இதெல்லாம் கொடுத்துட்ருக்கோம். இதுக்கு எங்களுக்கு வந்து உதவியாக இருக்க ராஜேஷ் அவர்களுக்கும் நன்றி செலுத்துகிறோம். அது மட்டும் இல்லாமல் நியூஸ் 7க்காகவும் நாங்கள் நன்றி செலுத்துகிறோம்.